Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
தமிழ்மணி, நீங்க எப்படி பார்க்கிறீங்க இந்த அதிமுகவிற்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இப்போதைய சர்ச்சைகளை? ஒரு தலைமை மாற்றத்தை நோக்கி நகரணுமா? இவர் இன்னும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனா இவர்களையெல்லாம் சேர்த்து கொண்டால் ஒரு பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ்ல அதிமுகவுக்கான ஓட் பேங்க்ஸை ரீட்டைன் பண்ண முடியும்னு கேசிபி ஒரு ஐடியா சொல்றாரு.
அவர் பெர்செப்ஷனில் that's very important.
ம் ம்
இப்போ இன்னைக்கு வரைக்கும் அதிமுக தான் இரண்டாவது இடத்துல இருக்குது. அதை ஒன்றும் மறுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதிமுக இன்னைக்கு ஓட்டு குறைஞ்சது ஓபிஎஸ் இந்த ஓட்டுகளை கூட்டிக்கிட்டு போய் பிஜேபி கிட்ட விட்டது. பிஜேபி கூட நின்று பிஜேபி கிட்ட விட்டது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏதோ 10 தோல்வின்னு இப்போ நீங்கள் கூட உங்கள் வாயால் உச்சரிச்சிங்க. உங்கள் அப்படி சொல்கிறான்னு சொன்னீங்க நீங்கள்.
ஆமா, அவர் சொன்னதை நான் சொன்னேன்.
Correct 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 correct, 100% right.
அவர் சொன்ன வார்த்தையை கூட நான் அப்படியே சொல்லல.
ஆமாம், இல்லை
10 முறைன்னு அவர் சுட்டி காண்பிக்கிறாரே, அவருமே வந்து வெற்றி பெறலையேன்னு கேட்கிறேன்.
ஆமாம், தயவு செய்து யாராவது 10 முறைங்கிறத சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம் ம்
ஒரு சுத்தமான பொய். உங்களுக்கு தெரியும் மேடம், ஒரு ஆங்கர், ஆக்டிவ் ஆங்கர், 11/7/22 வரைக்கும் அவர் தான் ஒருங்கிணைப்பாளர் அதிமுகவுக்கு, திரு ஓபிஎஸ். அது வரைக்கும் வந்த தோல்விகளுக்கு அவருக்கு பொறுப்பு இல்லையா? EPS தான் ஊருக்கு கிளச்சி பிள்ளையார் கொள்ளாங்க இந்தியா, எப்படி நியாயம்? எல்லா தோல்விகளுக்கும் இந்த தேர்தலை நான் ஒத்துக்கிறேன். இவர் தலைமையில் வந்துச்சு, இந்த தோல்விக்கு ஒரு பொறுப்பெடுத்துக்கணும் EPS, மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு நான் காரணம் சொல்லிட்டேன். 2 காரணங்கள். ஒன்று, இவரு தான் எதிர்த்து வேலை செஞ்சு அவர் சொல்கிறாரு, கேட்குறாங்க ஓபிஎஸ்ஸை, நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? ஜெயிச்சிருவேன். மந்திரி ஆவீங்களா? கடவுள் தான் முடிவு பண்ணணும். அவர் என்ன கடவுள் இருந்தார்? மத்திய அரசாங்கத்தில் பிஜேபி கவர்மெண்ட்டில் மந்திரி ஆகிற எல்லாருக்கும் தெரியும். இது நான் கண்டுபிடிச்ச ஒன்றும் சொல்லிடல இதை. 1. நம்பர் 2, எப்படி இங்கே பிஜேபியோட அதிமுக போச்சோ அவங்களுக்கு ஹெரிடிட்ரியாக வரக்கூடிய மைனாரிட்டி வாக்குகள், முஸ்லீம் கிறிஸ்டியன் வாக்குகள் போயிடுச்சு. அதை இன்னொரு தடவை அவர் தொடர்ந்து பிஜேபி பக்கம் போகாமல் ஒரு தடவை தண்டிச்சிட்டாங்க மக்கள். இயற்கை, ரொம்ப இயற்கை. ஒரு தண்டி நீ பண்ண தப்புக்கு ஒரு தண்டனை கொடுத்தாச்சு. அந்த 18% வாக்குகளை திரும்ப பெறணும்னு சொன்னால் இவரை உள்ளே கொண்டு வந்தால் ஒரு திரு ஓபிஎஸ்ஸை அவரை தான் ராவோட ராவா பொதுக்குழு இல்லாமல் எம்எல்ஏ இல்லாமல் யாரும் இல்லாமல் வெங்கையா நாயுடு வந்து முதலமைச்சராகிட்டு போனார். அப்படின்னு உங்களுக்கு நம்ம கேள்விப்பட்டதே இல்லை.
அந்த கட்சிக்கும் பிஜேபிக்கும் திரு ஓபிஎஸ்க்கும் என்ன சம்பந்தம்? இந்த அம்மா பாடி அங்கே இருக்குது, துக்கத்தை நிற்கிறான், அழுதுகிட்டு நிற்கிறான், அவன் புலம்பிக்கிட்டு நிற்கிறான். ஏன் அது மட்டுமல்ல, ஒன்று நம்பர் 2, நான் துறை
அந்த காலகட்டத்துல ஒரு காபந்து முதலமைச்சர் சட்ட ரீதியா உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை தானே?
அதை மேடம் காபந்துன்னு உட்கார வச்சாதான் ஃபுல் டைம்னு எப்போதுமே அவங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, இதுதான் உலகம். நான் இல்லை அவருக்கு என்ன அதிகாரம் யார் கொடுத்தா? திரு வெங்கையா நாயுடுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? பிஜேபி யார் இங்கே மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு?
இதை தமிழ்மணி எழுப்புகிறார். அப்போது யாருமே அதை எழுப்பலையே. அது எப்ப எழுப்பப்படுகிறது?
நான் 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 மேடம் எழுப்புவது நான் அதிமுக, ஒரு நிமிஷம் மேடம், நான் அதிமுக இல்லை, நான் எழுப்ப வேண்டிய அவ்வளவு தான்.
அதாவது பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில வந்து ஒரு தேர்தலை சந்தித்த பிறகு எழுப்புகிறார்கள். இப்ப நீங்க வந்து சட்ட ரீதியா எழுப்புறீங்க, ஆனா அவங்களே எழுப்பலை, அவங்க காமா தானே இருக்காங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் திரு ஓபிஎஸ் பிஜேபியினுடைய ஆளாக ஆரம்ப காலத்திலிருந்து ஐடென்டிஃபை ஆனவர். பிறகு நான் துணை முதலமைச்சரை ஒத்துக்க விரும்பலை, மோடி சொல்லி தான் ஏற்றுக்கிட்டேன். இன்னொரு பாயிண்ட் நம்பர் 2, இவர் இப்போ உள்ளே கொண்டாந்தா திரும்பியும் அவர் பிஜேபியினுடைய ஆதரவாளராக இருந்து உள்ளே செயல்படுவாரே தவிர அவசியம் இல்லை. 10 தோல்விக்கு எந்த எக்ஸப்ட் இந்த பார்லிமெண்ட் தொகுதியை தவிர மீதி எல்லாத்துலேயும் கூட இருந்து பேசி கையெழுத்து போட்டு வெளியே அனுப்பிச்சவங்களை வெளியே அனுப்பிச்சு உள்ளே எல்லாம்
நீங்க சொல்ற மாதிரி பாஜகவுக்கான செயல்படுவார், அன்னைக்கு சேர்த்து வச்சது பாஜக தான் வெளிப்படையா அவர் சொன்னார்னா, அதே மாதிரி ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த முன்னாள் அமைச்சர்கள் இப்போது இபிஎஸ் கூட இருக்கிறாங்களே, மேல இருக்கிறவார் பாத்துக்குவார்னு சொன்னவரா இருக்கட்டும், எல்லாருமே இவங்க கூட இருக்கிறாங்களே.
மேடம் அவங்க தொடர் மேலே அவங்கள சேர்த்துக்கிறதாங்கிற கேள்வி வரலை. அவங்கள வெளியே அனுப்பிச்சிருந்தா சேர்த்துக்கக்குள்ளே இந்த டெஸ்ட்லாம் நம்ம பண்ணணும். படி தாண்டல, உள்ளே தான் இருக்கான். அவனை ஏன் வச்சிருந்தீங்கன்னா என்ன மேடம்?
உள்ள இருந்துகிட்டு அவங்க வேலை செய்ய மாட்டாங்களா? உள்ள இருந்துகிட்டு அவங்க வேலை செய்ய மாட்டாங்களா? மோடி தான் எங்கள் டேடின்னு சொன்னவர்கள் வேலை செய்ய மாட்டாங்களா?
இல்லை, அவங்க அத்தனை பேரும் எலெக்ஷனில் வேலை செஞ்சாங்க. இப்போ இபிஎஸ் தலைமை ஏற்றுக்கிட்டு சுற்றி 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 வந்தாங்க. அதில் அவங்க ஒன்றும் பிஜேபிக்கு ஆதரவாக செயல்பட்டாங்கன்னா ஒருத்தர் பேரை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாரும் சொல்ல முடியாது. எந்தெந்த அமைச்சர்கள் எல்லாரும் இவர் தலைமை ஏற்றுக்கிட்டு. எனவே இந்த 10 தோல்வி கித்து தோல்விங்கிறதுலாம் பொய். உண்மையை சொன்னால் தொடர்ந்து
அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி சார். இன்னைக்கும் அவர்களுக்கு வந்து வாக்கு வங்கி வந்து பெரிய டென்ட் வந்து அவங்களுக்கு வரல. அதாவது அந்த வாக்கு சதவிகித அடிப்படையில இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியிலும் தொண்டர்களான அதிமுக, வாக்களிக்கக்கூடிய அதிமுகவினர் அங்கதான் இருக்கிறாங்க. அப்படி ஒரு பார்வையில இருந்து இதை அணுகணும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அதுக்கு அடுத்துதான் பாஜக, அதாவது வந்து ஓட் பேங்க் லிஸ்ட் அடிப்படையில இந்த தேர்தல் ரிசல்ட் கொடுத்திருக்கிற அடிப்படையில அப்ப பாஜகவில் இருக்கிற பாமக இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுறாங்க.
நான் உங்ககிட்டே
அப்ப இப்ப யார் நேரடியா அந்த களத்தை உருவாக்கி கொடுத்திருக்கா? திமுக வர்சஸ் பாஜக கூட்டணின்னு யார் அந்த களத்தை உருவாக்கி கொடுத்திருந்தா? அதிமுக அந்த இடத்துல நின்னு இருக்கணும் இல்லையா?
நிச்சயமாக நின்றுருக்கணும் மேடம். அது எனக்கு ரெண்டாவது கருத்தே கிடையாது. தோத்தாலும் நின்று இருக்கணும். ஒரு வீரன் கத்தியை உருவத்துக்கு முந்தி ஜெயிச்சிருவானான்னு கேட்டுட்டு கத்தியை உருவனான்னா அவன் வீரன் இல்லை. இபிஎஸ்ஸாக இருந்தால் யாராக இருந்தால் எனக்கு சித்தப்பா பையன் கிடையாது இபிஎஸ் எனக்கு. அதனால் அது அவர் மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் ஏரர். நான் இன்னும் அழகாக சொல்கிறேன் மேடம், அது ஜெயிக்கிறதுக்கு வழி இருக்குது. 20,000 ஓட்டில் ஜெயிச்சிருக்கலாம். அவருக்கு இபிஎஸ்க்கோ இல்லை அதிமுகவுக்கோ அந்த அளவுக்கு புத்தி வேலை செய்யலை. அவங்க நிலைமையில் இருந்திருந்தால் நான் விஜயகாந்த் ஒய்ஃபு நிற்க வச்சுருப்பேன். அவங்களுக்கு செல்வாக்கு இன்றைக்கி உள்ள பகுதி 1. நம்பர் 2, தமிழ்நாட்டில் ஒரு கணவனை இழந்த மனைவினாலே ஒரு அனுதாப அலை அடிக்கும். நம்பர் 3, ஆரம்ப காலங்களில் விஜயகாந்த் திரு விஜய் ஆக்டர் விஜய்க்கு ஹெல்ப் பண்ணி வளர்த்து விட்டுருக்கிறார். அவர் ஒரு அறிக்கை விட சொன்னால் விடுவார், நான் கட்சி ஆதரிக்கிறேன் தேமுதிகவை, எனக்கு உதவி செஞ்சார் ஆரம்ப காலகட்டத்தில், நான் முன்னுக்கு வந்தேன். அந்த அந்த அம்மா அதுக்காக விஜயகாந்தனுடைய மனைவிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லியிருந்தா 20,000 ஓட்டில் அதிமுக ஒழுங்காக வேலை செஞ்சுருந்தால் அந்த அம்மா ஜெயிச்சிருப்பாங்க. அது தவறு. ஆனால் என்ன அவசியம் நேர்ந்துரும்,
இல்ல, ஃபர்ஸ்ட் ரெண்டு சொன்னதுல அது வந்து கள யதார்த்தத்தோட பொருந்தக்கூடிய நம் தமிழ் சமூகத்துடைய எமோஷனல் பாண்டிங்கோட வாக்காளர்கள் மனநிலை புரியுது.
அவ்வளோதான். நானும் தப்பாக சொல்லலை.
ஆனா விஜய் கால்குலேஷன் வந்து அவர் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கழகத்தை ஆரம்பிக்காத முன்னாடி கூட நீங்க சொல்றது ஒர்க் அவுட் ஆகலாம். இப்பதான் அவர் வந்து தேர்தல்னா 2026 தான் நேரடின்னு அவரே கல அரசியலுக்கு இறங்குறாரு.
உண்மை உண்மை மேடம். இப்போ அப்பப்போ அவர் சாவுக்கு எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டார். ஒரு அரசியல்வாதியினுடைய நடவடிக்கைகள் அவர் ஆரம்பிச்சிட்டார். இதை நான் உங்களை விளக்கி சொல்ல வேண்டிய நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை எலெக்ஷன். ஆனால் இதை அவர் ரொம்ப எளிதாக அறிக்கை விட்டுருப்பார். இந்த அம்மா நேராக போய் கேட்டிருந்தாங்கன்னா, என் பையனும் தோத்துட்டான், என் ஹஸ்பண்ட் உனக்கு உதவி, இந்த தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இதை நீங்கள் வேறுபட்ட கண்ணோட பார்த்தா நான் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு நியாயமாக இல்லையான்னு நியாய மனசோட பாருங்கள். அதை 20,000 ஓட்டில் அந்த அம்மா ஜெயிச்சிருப்பாங்க. அது அதிமுக செய்த தவறு. ஆனால் சேர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு எனக்கு புரிஞ்சு.
நான் அந்த கேள்விக்கு தான் வரேன்.
அந்த இல்லை சசிக
எல்லாரும் சேர்ந்து இருந்தா அதிமுகங்கிற ஒருங்கிணைந்த அதிமுகங்கிற ஒரு இதா இருக்குமே, அதோடைய தேவை இன்னும் இருக்கு அப்படிங்கிறது தானே கேசிபி போன்றவர்கள் சொல்றாங்க.
மேடம் ஒருங்கிணைந்தேன்னு சொன்னால் அவர் அதிமுக எதிர்த்து நின்றுக்க கூடாது திரு ஓபிஎஸ். அவர் இல்லை என்ன இருந்தாலும் நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் அதிமுக வைத்து நிற்க மாட்டேன், எலெக்ஷனில் நிற்கலன்னு சொல்லியிருந்தாருன்னா அவர் வேல்யூ எங்கே போயிருக்கும் தெரியுமா அரசியலில்? பெர்செப்ஷன் இப்போ சொன்னீங்களே நீங்கள், அதே பெர்செப்ஷன் தான். ஆஹா, இங்கே ஒரு தலைவன் இருக்கிறான் பார், அவன் எலெக்ஷனில் நிற்க மாட்டேன் எரியம்மா சொல்கிறான்.
ஈரோடு கிழக்குல சொன்னாரு, அப்பயும் அவரை வந்து நிக்கல, களத்துல நிக்கல, களத்துல நிக்கலன்னு தானே எல்லாரும் கேட்டீங்க.
யார் மேடம்?
அப்படி நின்னா அப்படிதானே விமர்சனம் வைப்பீங்க.
ஈரோடில் தப்பாக சொல்கிறீங்க. ஈரோடு கிழக்கில் ஒரு கேண்டிடேட்டை போட்டு இப்போ விட்ரா பண்ணுன்னா ஒரு விட்ரா பண்ண மாட்டேன்னு சொல்லி இதெல்லாம் சரித்திரம். அப்புறம் எங்கே விட்ரா பண்ணார்? அந்த அப்புறம் அவருக்கு ஒரு ஏதோ அமைப்பு செயலாளர் கொடுத்து அவர் யாருக்கு அந்த கேண்டிடேட்டுக்கு முந்தானால் தான் வந்தவர் அவர். அப்புறம் அந்த எங்களை துரோகம் பண்ணிட்டார்னு சொல்லி, மேடம் ப்ளீஸ் மேடம் எனக்கு ஃபுல்லாக தெரியும், அதனால் அதெல்லாம் வேண்டாம்.
எல்லாமே தவறான பதிவை
100%. சார் கொஞ்சம் வெயிட்
இல்ல அவர் அன்னைக்கு,
சொல்லி சொல்லி சுட்டி
பண்ணுங்க,
இல்ல நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
காட்டக்கூடாது.
இல்ல
இல்லை, தவறான
உங்களை வேணாம் சொல்லுங்க.
அன்னைக்கு அவர் சொன்னார்ல,
பதிவை சுற்றி சுற்றி சொல்லிக்கிட்டே இருந்தா
ஆமாம்,
ரெட்டை இலையை வந்து நாங்க முடக்கணும்னு
பொய்யை வந்து திரும்பி திரும்பி ஒரு
உங்களால் தாங்கிக்க
ஆயிடக்கூடாதுன்னு சொன்னார்ல.
உண்மையாக்கக்கூடாது.
முடியல, உங்களால் தாங்கிக்க முடியல, எனக்கு புரியுது.
இல்ல அன்னைக்கு சொன்னார் இல்லையா?
தாங்கலாம் இல்லைண்ணே, தாங்கலாம்.
இப்ப என்ன சொல்லுவீங்க?
சும்மா பொய் சொல்லிக்கிட்டே உருட்டி உருட்டி பொய்
ஜே
ஆமாம்
சொல்லிக்கிட்டே
ஜானின்னு ஒரு
ஆமாம், பொய் சொன்னது பூரா ஓபிஎஸ் தான்,
இருந்தா அது தப்பு. பொய்யை சொல்லி சொல்லியே வாழக்கூடாது.
இல்ல இல்ல அது அவர் பதில், அவருக்கு நான் உங்களுக்கு நேரம் தரேன், உங்களுக்கு நேரம்
பொய் சொன்னது பூரா ஓபிஎஸ் தான். அது
நீங்க அவர்
தரேன், நேரம்
அவ்வளவுதான்.
சொல்றதுக்கு அத்தனைக்கு நீங்க தனியாக எனக்கு நேரம் தரணும்.
தரேன், நேரம் தரேன். அவர் நான் கண்டிப்பா நேரம் தரேன், நான் உங்களுக்கு தான் நேரம் தரேன்.
15 நிமிஷம் நீங்க தந்தாதான் நான் விளக்கம் கொடுக்க முடியும்.
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இது வரைக்கும் என்ன அதிமுகவுடைய வரலாறை பேசுறதுனாலே ஜே ஜா அணியோட அந்த வரலாறு தான் போட்டியில நின்று களத்துல நின்று தன்னை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு, அதற்கான ஒரு முயற்சியை அவர் பண்ணி பார்த்தாருன்னு கூட எதிர்பார்க்கலாம் இல்லையா? அதை ஓபிஎஸ்
யார் பண்ணி பார்த்தாரு? ஸோ தோத்துட்டா இப்படி ஒரு டிஃபென்ஸ் இருக்குது, நல்லா இருக்கு மேடம். அவர் சொல்லிக் கொடுங்க, அவங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியல அந்த டிஃபென்ஸு.
என்ன சார் இது?
இல்லை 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 இல்லை, உன்னை கொலை பண்ண முயற்சி பண்ண, நீ தப்பிச்சுக்கிறியான்னு பார்த்தேன், அலர்ட்டா இருக்கியா, 4 தடவை சுட்டேன், ஆனால் நீ எதுக்கு?
இது அப்ப ஜே ஜா அணி வரலாறை நீ சொல்லவே கூடாது. ஜே ஜா அணி வரலாறு ஒண்ணு இருக்கு, அப்படி வந்து களத்துல நின்னு மக்கள் ஏற்றுக்கொண்ட தலைவரா வாங்கன்னு இதே காலத்துல நீங்களாம் பேசுறத வச்சுதானே இந்த கொஸ்டினே ரைஸ் ஆகுது.
இபிஎஸ் சொன்னது தவறு. இந்த அம்மா எங்க, அந்த அம்மா எங்க, சசிகலா எங்க, அவங்க எங்க? அவங்க தன்னுடைய சம்பாதிச்ச சொத்தை பார்ட்டி ஆஃபீஸில் கட்சிக்கு எழுதி கொடுத்தாங்க. இந்த ராயப்பேட்டாவில் இருக்க ஆஃபீஸ் அவங்க கொடுத்தது, அவங்களுடைய கிஃப்ட்டு. இந்த அம்மாவை திருமதி சசிகலாவை ஓசியில் தானே வந்து ஒரு பைசா இல்லாமல் அந்த கொடநாடு 1000 கோடி ரூபாய் சொத்து உழைச்சி சம்பாரிச்சாங்களா அவங்க? கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். நாளைக்கு நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு 10 ஹாஸ்பிட்டல் கட்ட சொல்லுங்க பார்ப்போம். அவங்க யாருக்கு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவர்கள் போயிட்டாங்க, ஒரு தனி வீடு பார்த்துட்டாங்க, அங்கே போய் அவங்க அவங்கள எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டும் தப்பு இல்லை. அதில் திருப்பி நான் எல்லாம் 1000 முறை வழக்கு நடத்தி எல்லாம் திட்டிட்டு அசிங்கமாக பேசிட்டு கட்டடத்தை உடைப்பேன், சாவி இல்லாமல் உடைப்பேன், உன் பக்கத்தில் தான் நான் உட்காருவேன், ஸ்பீக்கர் எனக்கு ஆதரவாக இருப்பார், உன்னுடைய துணைத் தலைவர் உட்கார விட மாட்டார், இவ்வளவும் ஒரு மனிதன் தாங்கிக்கிட்டு நின்று ஜெயிச்சிட்ட பிறகு நாங்கள் வந்துட்டுமா?
கேசிபி நான் நேரம் தரேன். இல்ல இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இந்த கணக்கு எல்லாமே இவங்க வந்து ஆல்ரெடி தன் போட்டியில ரேஸ்ல நிக்கும் போது இதெல்லாம் பார்ப்பாங்க. இப்பதான் நிபந்தனையற்ற அப்படிங்கிற இடத்துக்கு ஓபிஎஸ் வந்துட்டார்ல, சசிகலாவும் வராங்க இருக்காங்கல்ல, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா போதும்னு சொல்றாங்கல்ல.
அவர் அந்த வார்த்தை மேடம் ப்ளீஸ் ஒரு நிமிஷம், அந்த அந்த வார்த்தை நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா
இல்ல நீங்க மன்னிப்பையிலே நின்னுட்டு இருக்கிறீங்க.
அப்புறம் நிபந்தனையற்ற என்ன அடுத்த வார்த்தை மேடம்?
அதாவது இப்ப கேசிபிய வந்து பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்கறாங்க சார்.
நிபந்தனையற்ற நீங்க சொன்னீங்கல்ல, அவர் சொன்னார், அடுத்த வார்த்தை என்ன?
இல்ல மன்னிப்பு கேட்கிறது அப்படிங்கிறது வேற, அவர் பொறுப்பு, அதாவது ஒருங்கிணைப்பாளரா இருந்தவர், அதுதான் சார் அவர் சொன்ன வார்த்தையை தான் நான் பயன்படுத்துறேன்.
இல்லை இல்லை, நிபந்தனையற்ற அடுத்த வார்த்தை என்ன மேடம்? அந்த வார்த்தை நீங்க தான் பயன்படுத்துறீங்க. அவர் சொன்னார், அடுத்த வார்த்தை என்ன? இல்லை இல்லை, நிபந்தனையற்ற காப்பி சாப்பிடுவேன்னு சொன்னாரா?
இல்ல இல்ல நிபந்தனையற்றங்கிறதுக்கு பின்னாடி என்ன வேணாலும் நம்ம சஃபிக்ஸ் சேர்த்துக்கலாம். நிபந்தனையற்றங்கிற இடத்துல நீங்க வந்து மன்னிப்புன்றீங்க.
அவர் சொல்லட்டும் மேடம், அவரு சொல்லட்டும், புரியுது எனக்கு. நீங்களும் நானும் யார் சொல்றதுக்கு?
அதுதான் இப்ப என்னன்னா கேசிபி அதை தான் கேட்கிறாரு.
இல்லை இல்லை, ஃபில் இன் the blanks இல்லை, ஃபில் இன் the blanks.
கேசிபி இந்த அங்கத்தில் இருக்கிற ஒருத்தரை வச்சுதான் இந்த கேள்வியே.
அவர் சொன்னாருன்னா அது எனக்கு புரியுது.
ம்
அவர் ஒன்றும் யாரோ இல்லை, இந்த கட்சியில் இருந்தவர் 2-3 முதலமைச்சராக இருந்து நான் அவரை தரக்குறைவாக தப்பாக பேச விரும்பலை. அவர் சொன்னார்னால் நிபந்தனையற்றன்னு பாதியில் நிற்க வச்சு நீங்கள் நானும் ஃபில் இந்த பிளாங்க் செய்ய இருந்தோம்னா இன்றைக்கு
அதுதான் நான் சொன்னேன், நிபந்தனை ட்ரக்குன்னு நீங்க தனியா கேட்கும் போது நானே சொன்னேன் அது பக்கத்துல சஃபிக்ஸ் என்ன வேணாலும் வரலாம் அப்படின்னு.
அடுத்த வார்த்தை என்ன மேடம்? அடுத்த வார்த்தை என்ன? ப்ளீஸ் மேடம்.
ஆனா கேசிபி வந்து அந்த கேசிபி சம்பந்தப்பட்ட நிபந்தனையற்றதுக்கே இடத்துக்கு வர்றேன் நான். கேசிபியை வந்து பாஜக கூட்டணி குறித்து பேசினதுனால நீக்கப்பட்டார். அவர் சொல்ற வாதம் அதுதான், அவங்க நீக்கப்பட்டது. இது சம்பந்தமா அவரிடம் கேள்வி கேட்ட போதும் இல்ல, இந்த அவர் வந்து பொதுச் செயலாளர் ஆனதுக்கு பிறகு அதிமுக தலைமையிலிருந்து கொடுக்கப்பட்ட அறிக்கையிலையும் நீக்கப்பட்டவங்களெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டா சேர்த்துக்கிடுவோம் அப்படிங்கிறது. அப்ப அந்த இடத்துக்கிட்ட வந்து நீக்கப்பட்டவர்கள் ஏன் மன்னிப்பை கேசிபி கேட்பாரு, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு கேட்பாருல்ல. நான் அவங்களாவது நிறைய வார்த்தைகளை விட்டுருக்குறாங்க, நாங்க விட்டது இல்லை, எதுவுமே பேசலையே அப்படின்னு தானே கேட்பாரு.
மேடம், யாரா இருந்தாலும் இல்லை, யாரா திரு கேசிபியை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் ஓபிஎஸ் சேர்ந்து தான் வெளியே அனுப்பிச்சாங்க,
அவர் கேட்கறது நியாயம் தானே? சேர்த்துதான் அவருங்க ரெண்டு பேரையும் சேர்த்துதான் சொல்றாரு.
சேர்ந்து தான். ஆஹா, அது அவர் வழக்கெல்லாம் 4 கோர்ட்டில் வழக்கெல்லாம் போட்டார்.
ம் ம்
ஒன்று அவர் சும்மா விட்டலை அதில்.
ம்
நான் சும்மா அதனால் எந்த வழக்குலையும் என்ன அவர் ஒன்றும் ஜெயிச்சு கொண்டு வர முடியலை. ஒரு கோர்ட்டும் ஒத்துக்க மாட்டீங்க, ஒரு கட்சி அவங்க ஆட்களை வச்சு மெம்பர்களை வச்சு அனுப்பிச்சா ஏற்றுக்க மாட்டீங்க. என்ன செய்ய முடியும்? யாராக இருந்தாலும் இது ஓபிஎஸ்க்கும் பொருந்தும். ஓபிஎஸ் நிபந்தனையற்றன்னு நிறுத்திட்டார்னா அது எனக்கு அர்த்தம் தெரியல, புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு புத்தி இல்லை. என்னன்னு சொல்ல சொல்லுங்க, புரியுது எனக்கு. அந்த அம்மா திரு சசிகலாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஆதரவும் இல்லை. அவங்க அந்த கட்சியில் சேர்த்துக்கிறதால அந்த ஜாதி ஓட்டு கிடைக்குன்னு சொல்லலாம் வேண்டாம். ஜாதி ஓட்டு, அந்த ஜாதி பாலிட்டிக்ஸ் இதிலேருந்தாவது ஆரம்பிப்போம், விடுவோம். யாராக இருந்தாலும், இபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, சசிகலாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த ஜாதி
அந்த இடத்துல நீங்க வந்து ஜாதி ஓட்டு வேணான்னு சொல்ற இடத்துல தான் அண்ணாமலை வந்து என்ட்ராகிறார். என்ன சொல்றாரு அவரு? ஈரோடு கிழக்கு முடிஞ்சு போன ஒரு தேர்தலை சொல்லி அது எங்களுடைய கோட்டை, நாங்க 1 லட்சத்துக்கு மேல வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவோம்னு சொல்லி அன்றைக்கு சீட்டு கேட்டாரு, நாங்க நிக்கணும்னு சொல்லி சொன்னாருன்னு இவரு எடப்பாடி பழனிசாமி குறித்து அவர் இந்த நேரத்துல விக்கிரவாண்டி நேரத்துல அந்த விமர்சனத்தை வைக்கிறாருல்ல.
எப்போ அந்த காலத்தில் சொன்னாரா? எப்போ முந்தா நாள் சொல்கிறார் அது அவர்.
ம்.
எவ்வளோ நாள் கழிச்சு அவரு தான் திரும்ப திரும்ப சொன்னார், நாங்கள் நிற்க மாட்டோம், சேலஞ்ச் பண்ணுற 1 லட்ச ரூபா பந்தயம் கட்டுறேன், அவங்க தான் பெரிய கட்சி, அவங்க தான் நிற்கணும். அம்மா உண்டா இல்லையா? அவங்க அதிமுக பெரிய கட்சி, அவங்க தான் நிற்கணும், நாங்கள் நிற்கலை. அதுதான் அண்ணாமலை அன்னைக்கு பேசின பேச்சு. தயவு செஞ்சு நாக்கு அப்படி பிரட்டி பேசலாம், ஆனால் கேட்குறவன் காதில் ஞாபகம் இருக்குல்ல. அவர் திரும்ப திரும்ப சொன்னார், அதிமுக பெரிய கட்சி, அவங்க நிற்கட்டும்.